நம்ம எதிர்கட்சி தலைவர் அவர் என்னடா அவர் வந்துடுறாரு மும்முரமா கார்ல இறங்கி கெத்த வந்து இறங்கிட்டு ரத்தத்துல எழுதி தாரேன், அதுல எழுதி தாரேன், எங்க ஆட்சியில இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. ஜனாதிபதி ஏகேடி வெள்ளிக்கிழமை நாளை பார்த்து கூப்பிடுவாரு. ஆ சரி வாங்க வந்து பேசுங்க, இன்னையில இருந்து எங்க ஆர்ப்பாட்டம் முடியுது. ஜனாதிபதியினுடைய பேனருக்கு பேனர் எடுத்து அதுக்கு ஒருத்தர் மேலால பாலை ஊத்துறாரு, கீழே துடைக்கிறாங்க. இது வந்து விஜய்க்கும் அஜித்துக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் கமலுக்கும் இந்தியாவோட செஞ்சிருக்காங்க. ஓகே,
ஸ்டார் ஏகேடி என்ற ஒரு படம் எடுத்தால் வேற லெவல்ல ஓடும். விஜய் அஜித்திர படமே தோத்து போயிரும்.
இந்த நாடு எப்ப வங்குரோத்து ஆகும் அப்படின்னு அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எதிர்கட்சி அப்படின்னு அப்படி செஞ்ச விட்டாப்புல செம்ம கிளி.
அதான்.
ஸ்ரீ காளிமாதா ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு.
ஹலோ வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டில்சன், என்ன கதை?
இருக்காமண்ணா இருக்காமண்ணா, ஊர்ல ஒரே அழி குழப்பமா இருக்கு. உங்க ஊர்ல தான்
எங்க?
யானை ஒண்ணு வந்து ஒரே பிரச்சனை.
ஐயோ, நம்ம வீட்டுல இருந்த வீட்டு காவல்காரனால வீடு தப்பிச்சு.
இல்ல அப்பா
அந்த ஏரியா உண்மையில அது அந்த ஏரியாவுக்குள்ள இதுல என்னன்னு சொன்ன டில்சான், இது இப்ப அந்த வனலாக அதிகாரிகள்ன்ற பொறுப்பு தான் இது.
ஓ ஓ ஓ
அந்த யானை வந்து வந்த ஏரியா வந்து ஒரு நீந்தி தான் வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கணிசமான தூரத்தை தண்ணியை கடந்து வந்து அது வந்து ஒரு நகர்ப்பகுதி, அதுக்குள்ள வார அளவுக்கு ரெண்டு யானை வந்திருக்குது.
ஆ ஆ ஆ
அதுல இப்போதைக்கு ஒரு ஆள் இறந்திருக்கிறார். ஒரு ஒரு அறுபத்தொன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு அம்மா ஒரு ஆள் இறந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ
மூன்று பேர் ஆஹ் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க.
சரி,
எங்களோட வீட்டு அந்த அருகால போயிருக்கு யானை.
பார்த்துட்டு போயிருக்கோம். இந்த வீட்டுல யாரும் இல்ல, எல்லாம் வெளிநாட்டுல.
இல்ல இல்ல, அங்க வீட்டை இருந்த காவல்காரன் காவல்காரன் தன்னை வீட்டை உடைச்சிட்டு வெளியில வந்து வீட்டை எல்லாம் உறங்கி கொண்டிருந்த டைம், அந்த அதிகாலை நேரம் தானே, ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி தொடக்கம் ஆறு மணி வரையான அந்த நேரம்.
இது அடிச்சு வேலை இல்லைன்னு போயிருக்கும். ஆஹ் சரி, ஆமா ஆமா ஆமா. ஆஹ்
அப்ப அந்த டைம்ல வீட்டுக்குள்ள இந்த வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப வீட்டுல காவல்காரன் தண்டை வீட்டை உடைச்சி ஃபுல் ஏரியா அலர்ட் பண்ணி ஏதோ தன்னால முடிஞ்ச வரையில ஃபைட் பண்ணிருக்கிறான்.
அது சரி, ஃபைட் பண்ணிருக்காரு. அது சரி.
அந்த அந்த ஏரியாவால வந்திருக்குது.
ஆனாலும் ஆனாலும் நிறைய சேதம் தானே ஊர்ல, நிறைய சேதம் ஆகியிருக்கு.
ஆனா
பைக்ல இருந்து வாகனங்கள் நிறைய, கட்டிடங்கள், கடை தொகுதி எல்லாம் நிறைய சேதம் ஆயிருக்கு.
பெரிய ஆமாம், கன கன மக்களுக்கு பெரிய பாவம்.
ஆஹ்
அதுல என்னடா பிளஸ் டில்சான், எங்கட வீட்டை போறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குன்னா வாழை இருக்குது, தென்னை இருக்குது, கரும்பு இருக்குது, மூன்றும் வீட்டு தோட்டத்துல இருக்குது.
<laughs> ஆஹ்
யானை போயிரு அந்த அந்த மனத்துக்கு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா வீட்டுல இருந்த என்ன பேருன்னு தெரியாது.
ஒருவேளை எனக்கு யோசனை எல்லாம் வந்தது ஒரு பக்கம் திரும்பி போயிடுச்சு. நாட்டு நடப்புல தமிழரசன் தேடி வந்துச்சு.
ஆரோ விட்டுட்டான் ஊருக்குள்ள, நம்மட ஏரியாவுக்குள்ள.
யார விட்டுட்டாங்களோ அப்படிதான் எனக்கு டவுட்டு. நாட்டு நடப்புல வார தமிழ் அரசை பார்த்துக்கிட்டே வந்திருக்குமோ தெரியல.
இல்ல இதுல அந்த
ஆஹ் அப்ப
நன்றியுள்ள மிருகம் நாயத்தான் இதுல நன்றியோட சொல்ல வேணும். அவன்ட பேர் தெரியாது, ஜிம்மியா பிரௌனியான்னு தெரியாது.
ஆஹ்
ஆஹ் நான் வந்த அப்புறம் ஒரு புதுசா ஒருத்தன் வந்திருக்கிறான். அவன் தான் நாங்க சண்டைக்காரன்.
ஆஹ் அப்ப
அவன்ட ஃபைட்ல தான் இந்த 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 சண்டை முறியடிச்சது அவனா தான் இருக்கும் ஏரியாவுக்குள்ள. அதுக்கு பிறகுதான் காலையில வந்து பார்த்தால பாப்போம் மேல வேணா அந்த போட்டோ எடுக்க ரை பண்றேன்.
எடுக்க எடுக்க. சரி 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 ரைட். அப்ப அது ஆன குழப்பத்தோட.
உண்மை பெரிய பாவம் டெல்சன். அது என்ன சொல்ற, மக்கள் இன்றைக்கு அந்த பஜார் பகுதியில பிசினஸ் சொல்லி கன கஷ்டம், பெரிய கன பேர் வீடுகள் உடைச்சிருக்குது, மதில் உடைஞ்சிருக்குது, பலத்த சேதம்.
ஆமா ஆமா வேதம்
இதுல ஆறுலையும் குறை சொல்லல டெல்சன்.
அது யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது.
இது என்ன செய்யணும், பொறுப்பா இதுல பொறுப்பா அதுக்கப்புறம் வனலாக அதிகாரிகள் போலீசார் வந்து அந்த யானையை ஒண்ட விர ஒண்டை அனுப்பிட்டாங்கன்னா ஒன்று போகல.
பாவம். Right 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 right.
என்ன பொறுத்துன்னு பாப்போம்.
சரி, ஓகே. அப்புறம் என்ன இப்ப இந்த இந்த போராட்டம் எல்லாம் பேசி ஆகணும். இப்ப யானை போராட்டம் ஒரு பக்கம், அங்க இந்த கொழும்புல ஒரு யாராவது வந்து ஒரு வாரம் தான் ஒரு வாரம் தான் போராட்டம், வெயில்ல இரவு பகலா செய்யறாங்க.
எங்க அண்டை தலை தலைவர் வரலையா விசாரணை அதுக்கு முதல்?
அந்த தலைவர் இன்னைக்கு வரலே. கோட்டா கோட்டா தலைவர் வர்ற, நாங்களும் காலையில போயிட்டு வெயிட் பண்றோம் வெயிட் பண்றோம் வரல. வராத பட்சத்துல நாங்க இனி வந்துட்டோம். நான் இங்கே இன்னொரு டேட் கேட்டிருக்காரு போல, இன்னொரு டேட் கேட்டிருக்காரு போல. அது சம்பந்தமான இன்னும் விஷயங்கள் வெளியே வரல, வந்தா பாப்போம் அப்படின்னு தாரோம்.
டெல்சன் நீங்க இந்த போராட்டம் சம்பந்தம் ஒரே வந்திருந்து இந்த விளையாட்டு செய்திகளை சொல்லாம வேற நம்ம இருந்தா சொல்லுங்க. ஆகும் ஒரு கிழமையும் பார போராடுறது அவரை கூப்பிடுற கூட சரி
அது இப்ப ஒரு ஒருத்தர் தான் பாவம், நம்ம எதிர்கட்சி தலைவர் அவர் என்னன்னா அவர் வந்துடுறாரு மும்முரமா கார்ல இறங்கி சும்மா கெம்மா கெம்மையா வந்து இறங்கி கெத்த வந்து இறங்கிட்டு ரத்தத்துல எழுதி தாரேன் அதுல எழுதி தாரேன், எங்க ஆட்சியில இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அப்புறம் அவங்க கட்சிக்காரங்க எல்லாம் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்றாங்க. ஜனாதிபதி ஏகேடி வெள்ளிக்கிழமை நாளை பார்த்து கூப்பிடுவாரு, ஆஹ் சரி வாங்க வந்து பேசுங்க, அவ்வளவுதான், ஒரு ஒன் ஹவர் மீட்டிங். ஆஹ் சரி நாங்க போயிட்டு வாரோம், இன்னையில இருந்து எங்க ஆர்ப்பாட்டம் முடியுது, போயிடுறாங்க. பட்டி இதுக்கு முதல் பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆசிரியர்கள் பணிக்கு கோரி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க ஒன் வீக். ஜனாதிபதியோட பேச்சுவார்த்தையில அழகா போயிட்டாங்க. அடுத்து மீனவர்கள் வந்தாங்க, அந்த மீனவர்கள் இன்னைக்கு சந்திப்புல முடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்ப ஜனாதிபதி மீட்டிங்கை நல்லா ஹேண்டில் பண்றாரு இந்த இடத்துல, விளங்குதுன்னா இந்த வார டீமை வந்து அழகா ஹேண்டில் பண்றாரு. அப்ப முக்கியமான சொல்லி ஆகணும், இப்ப அந்த சொல்லியிருக்காரு மீட்டிங் முடிச்சுட்டு வந்து வெளியே சொல்லியிருக்காரு, அந்த மீனவர் டீம்ல அங்க இருக்க ஒருங்கிணைப்பாளர் தலைவர் சொல்லியிருக்காரு, ஜனாதிபதி சொன்னார், ஒரு வேண்டுகோள் விடுத்தாரா, உண்மைக்குமே நான் வந்து இந்த வழியை தான் போறேன் வாரேன், ஜனாதிபதி செயலகத்துக்கு நான் வெளியில போனாலும் சரி, ஜனாதிபதி செயலகத்துக்கு வரும் போதும் சரி, நீங்க எல்லாம் இப்படி ரோட்ல உட்காந்து சாப்பிடுறீங்க, தொடர்ந்து இரவு பகலா வெயில்ல காயிறீங்க, போராட்டம் பண்றீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு கார்ல ஏறி போறதுக்கும் வாரத்துக்கும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, பிளீஸ் இதை முடிச்சுக்கோங்க, உங்களோட கோரிக்கை என்ன சொல்லிட்டீங்க தானே நான் பாத்துக்கிறேன், ஆனா தொடர்ந்து இருக்காதீங்கன்னு இவங்க சரி பாவம் முக்கியம் நம்மளை பத்தி இறக்கப்படுறாரு மனுஷன் அப்படின்னு இன்னைக்கு போராட்டத்தை முடிச்சுக்கிட்டாங்களாம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
<laughs>
போராடுறதுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்தவர் தான் கோத்தபாயா.
கோட்டாபய கடைசியில அந்த இடத்திலேயே தான் அவருக்கு யமகண்டம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. <laughs> ஐயோ ஐயோ.
ஆனா இதுல எதிர்கட்சி தலைவர் உண்மையா பாவம் டெல்சன், அவர் மெத்தனை மட்டும் தான் போராடுறதுக்கு
ஆமா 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 ஆமா. அவரை பாவம், அவர் அவரும் இன்னமும் ட்ரை பண்றாரு, இவங்களுக்கு ஏதாவது செய்யறதுக்கு சரி வரல. ஆனாலும் ஜனாதிபதி கூப்பிட்டு பேசி இப்ப அந்த பிரச்சனையை முடிச்சிட்டாரு. இனி அடுத்து யாரு வரப்போறாங்க அப்படின்றத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இனி யாரு வருவது, எந்த டீம் வருது புதுசா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இன்னைக்கு இலங்கையில ஒரு நடைப்பவனி நடந்திருக்கு.
எவ்வளவு வாராது.
இந்த அமெரிக்காவுல பாத்தீங்கன்னா தேரர்கள் எல்லாருமே சமாதானத்தை நோக்கி ஒரு நடைப்பவனி செஞ்சாங்க. இப்ப நான் வந்து இதை வந்து தேரர்கள் பிக்குமார்
ஆறு ஆறு ஆறாக்கள் என்னத்துக்கு
ச- சமாதானத்துக்கான ஒரு நடைப்பவனி அமெரிக்காவுல, ரைட்டா? அந்த வெளிநாட்டு தேரர்கள். இலங்கையில இன்னைக்கு இப்ப அது தொடர்ந்து இப்ப எல்லாம் சோசியல் மீடியால அந்த வீடியோஸ் வைரலா போய்கிட்டு இருக்க நேரம், இலங்கையில இன்னைக்கு ஒரு ஐந்து தேரர்கள் என்ன செய்யிருக்காங்க, ஜனாதிபதிக்கும் அரசுக்கும் நாட்டுக்கும் நல்லாசி வேண்டி அப்படி ஒரு சின்ன நடைப்பவனி வந்திருக்காங்க.
ஆஹ் வாக்கிங்.
போங்க பாத்துக்கோங்க.
ஆனா இன்னொன்னு பாத்தீங்களா, நான் நினைக்கிறேன் ஜனாதிபதி ஆட்சி காலத்துல ஒரு படத்துக்கு பேரு தான் ஸ்டார் ஏகேடி என்ற ஒரு படம் எடுத்தால் வேற லெவல்ல ஓடும். விஜய் அஜித்திர படமே தோத்து போயிடும். ஐயோ மலை மலையகத்துல இவருக்கு பால் ஊத்துறாங்க, அவங்களுக்கு
அபிஷேகம் அபிஷேகம் பண்றாங்க. அதுதான் அதான் அதான் பால் ஊத்துற சீனோட இன்னைக்கு வந்திருக்கு வெளியே
டெல்சான் அவங்க பால் ஊத்துறது உண்மையில அதை அனுமதிக்க இல்லாத பிள்ளை.
இலங்கையில. அது சரி, அது சரி.
ஆனா அவங்களோட நிலையிலிருந்து பார்த்தா அந்த அந்த அவங்கள பொறுத்தவரையில இந்த பத்து ரூபாய் என்றது கூட அவர்களுக்கு ஒரு பெரிய முதல்ல எவ்வளவு கூட்டுறவங்க பத்து ரூபா இருபது ரூபா தான்.
ஆமா ஆமா. ம். கட்டாயம். உண்மை உண்மை.
இப்ப இருநூற்றி ஐம்பது ரூபா கூட்டுனன்றது அவர்கள் அதை எப்படி அவங்களோட என்ன சொல்ற அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறேன்னு தெரியும்.
கட்டாயம். அத உண்மைதான். அந்த மகிழ்ச்சி வெளிப்பாடு தான் இது. அப்ப நாங்க அவங்களுக்கு தெரியும், பால் அபிஷேகம் செய்யறது வந்து ஒண்ணு கடவுளுக்கு, அது மெயினா கடவுளுக்கு தான்.
ஏன்,
மலையகத்துல அது விசேஷமா நடக்கும், எந்த ஒரு கோவில்லையுமே அது நடக்கும்.
ஏன்.
இப்ப அவங்க பாருங்க, அதுக்கு நிகரா ஜனாதிபதியினுடைய பேனருக்கு பேனர் எடுத்து அதுக்கு ஒருத்தர் மேலால பாலை ஊத்துறாரு, கீழே துடைக்கிறாங்க. நல்லா அவங்க அப்படி வர வைக்கிறாங்க ஜனாதிபதியை.
இல்ல அந்த அது பிழை சொல்ல இயலாது. ஆனால் அது அது பிழையான விடயம். ஆனா செய்யறதை அனுமதிக்க இயலாது.
ம்.
ஆனா அவங்கள பொறுத்தவரை அவங்க செய்யறது பிள்ளைன்னு சொல்ல இயலாது என்றால் அது அந்த மக்களோட வரி
ஆமா, அது அவங்களோட வெளிப்பாடு, மகிழ்ச்சியின் வெளிப்பாடு அவங்களோட. அதான் அவங்க செய்யறாங்க. ஆனா நாங்க பார்த்திருக்கோம், இப்ப ஜனாதிபதிக்கு மாருக்கு செஞ்சதெல்லாம் நாங்க பார்த்தில்லப்பா.
இல்ல இல்ல
இதுக்கு முத இது வந்து விஜய்க்கும் அஜித்துக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் கமலுக்கும் இந்தியாவோட செஞ்சிருக்காங்க. ஓகே, கொழும்புல கூட சினிமா ஸ்டார்ஸ் இந்த பாலாபிஷேகம் கூத்தெல்லாம் செய்யறது இல்லை. ஆனா ஒரு ஜனாதிபதிக்கு மலையகத்துல மக்கள், நம்ம மக்கள் பாலாபிஷேகம் செஞ்சிருக்காங்கன்னா, ஆனா அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி மறந்துடக்கூடாது. இதை இன்னும் இன்னும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்கணும். அவங்க சத்தம் அவங்களை இன்னும் இன்னும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டிய ஒரு பாரிய கட்டுப்பாடு இவருக்கு இருக்கு.
இல்ல ஒரு இதுல ஒரு இதுல ஒரு தகவல் தான் தெளிவா சொல்லப்படுது டெல்சான்.
ம்.
அதாவது உம் இந்த ஒரு சின்ன விடயத்துக்கே அந்த மக்கள் இப்படி கொண்டாடுறாங்கடா.
அப்புறம் நிச்சயமா.
நீங்க வடக்கு கிழக்கு இந்த மலையக மக்கள் உண்மையான அடிப்படை பிரச்சனையை தீர்த்தீங்கன்னா நீங்க ஒவ்வொரு ஒவ்வொருவர மனதிலையும் வந்து நீங்க அதை இடம் பிடிப்பீங்க.
இதுதான்.
அது நன்றி கடனா இருப்பாங்க. அந்த நன்றி கடன் செய்திருங்க. அதுல இன்னொரு பகுதி,
ம், ம், ம்.
இப்போது இருக்கிற சபாநாயகரோட சமல் ராஜ உண்மையில என்ன சஜித்ராக்கள் இப்ப என்ன கட்சி, எனக்கு அதை சொல்லுங்க முதல்ல. சஜித் எஸ்கேபி என்ன கட்சியில இருக்கிறாங்க?
<laughs> அது இப்ப ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இப்ப அங்கிட்டு போறதா இங்கிட்டு போறதா?
இவர் அந்த எனக்கெல்லாம் உண்மையில நான் ஒரு காலத்துல வியப்பா பார்த்தது மறைக்கார் எல்லாம்.
அ. ம்.
இப்போது இருக்கும் சபாநாயகரை விட சமல் ராஜபக்ச எவ்வளவு நல்ல மட்டும் பிரஸ் கான்பரன்ஸ்ல சொல்றாரு வாய்ப்பு சார்.
பாத்துக்கங்க. ஆ. அதுதான் பாருங்க கதையை. அதான் அவங்க ப- ப- என்ன, அதான் அவங்களோட அரசியலா இருக்கு. சமல் ராஜபக்ச அஹ், சமல் ராஜபக்ச சபாநாயகரா இருக்கும்போது என்னென்ன நடந்துச்சு, எவ்வளவு என்ன சம்பவங்கள் யாருக்கும் தெரியாமல்ல. அத முதன்மை எதிர்த்ததே இவங்க தான், எஸ்ஜேபி ஆக்கள். இன்னைக்கு அவங்க வாயில அப்படி சொல்றாங்கன்னு சொன்னா அந்த அளவுக்கு அவங்க விழுந்துட்டாங்க, விழ வச்சுட்டாங்க இந்த அரசாங்கம்.
அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா டில்சான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என்று சொன்னால் அனுரகுமார படுதோல்வி அடைவார் என்று ஆர் சொல்றார் என்று சொன்னால் ஆஹ் எஸ்ஏபி எம்பியா இருக்கக்கூடிய அமில பிரசாத் அவர்கள் சொல்றார் வந்து ஆஹ் ஜனாதிபதி தோல்வி அடைவார்.
ம், ம், ம். ஆ.
ஆனா அதுல இன்னொரு விடயத்தை அவதானிக்கணும். இவர் மைத்ரிபால சிறிசேன சகோதரர் சொல்றது பாத்தீங்களா, டட்லி சிறிசேன சொன்னது, நாடு பொருளாதார ரீதியில் எப்போது மீண்டும் வீழ்ச்சி அடையும், வங்குரோத்து நிலை அடையும் என்று நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளிய கூட்டம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறது.
அப்பா அடி எதிர்கட்சி அப்படி கிழிச்சிட்டாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தோல்வி அடைவார் அனுர, ஆனால் அப்ப இருபத்தி ஒன்பதுல இருப்பார் என்றது நம்பிக்கை எஸ்ஏபிக்கு.
ஆ, அவர் சொல்றாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருப்பார் என்ற எஸ்ஏபிக்கு நம்பிக்கை. ஆனால் சிறிசேன சகோதரர் சொல்றார், இந்த நாடு எப்ப வங்குரோத்து அடையும் என்றதுல அவங்க அவதானமா இருக்கிறாங்க.
ம், ம், ம். செம்ம கிளி, செம்ம கிளி.
பாத்துறீங்களா?
அவர் அவர் சொல்றாரு. இப்ப நான் இதை வந்து இந்த இடத்துல சொல்றதுக்கு காரணம், நான் நினைச்சேன்னு சொன்னா இந்த மீடியா சேனல்ஸ் எல்லாத்தையும், இந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாத்தையும் வீட்டுக்கு கூப்பிட்டு இதை சொல்லியிருக்கலாம். ஆனா அதுக்கான மதிப்பு இருக்காது. எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கணும்னு தான் ஒரு பொது வெளியில ஒரு இவெண்ட்டுக்கு, ஒரு நிகழ்ச்சிக்கு வெளியில அழைச்சிருக்காங்க. அவரை இவர் அங்க போயிட்டு இந்த விஷயம் சொல்லிருக்காரு. அப்ப அவர் இன்னொன்னு சொல்ற விஷயம், அவரோட சகோதரன் மைத்திரிபால சிறிசேன சொன்னாராம், இந்த வெளி இடங்களுக்கு போயிட்டு இந்த மரியாதை இல்லாம பேசாத நீ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரு சொல்றாரு, அப்புறம் சொல்லித்தான் எங்க எங்க சகோதரன் சொல்லித்தான் இருக்காரு, எங்க அண்ணா சொல்லித்தான் இருக்காரு. ஆனா நான் எனக்கு இது இந்த ச- நல்ல சந்தர்ப்பம் உனக்கு கிடைச்சிருக்கு, நான் இங்க சொல்லியே தாகணும், இல்லைன்னா இவங்க எல்லாம் வேற வேற நினைப்பாங்க, இந்த நாடு எப்ப வங்குரோத்து ஆகும் அப்படின்னு அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எதிர்கட்சி அப்படின்னு அப்படி செஞ்சு விட்டாப்புல. <laughs> ஆஹ்
பாவம். ஆனா அவர் அவர் ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்கு அனுப்பு, நான் பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன். அவர் அந்த நாயை அவர் அந்த கார்ல ஏத்துறது எனக்கு உண்மையில அந்த அந்த நாயை ஏத்தக்குள்ளே இல்ல, ஏனென்று சொன்னால் ஏனென்று சொன்னால் நான் அது இப்ப உங்களுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால் அந்த அந்த செல்லப்பிராணி உண்டு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியம்.
நாய், ஆமா ஆமா ஆமா. அவர் கொஞ்சம் நாய் விருப்பம் செல்ல பிராணி நாய்க்குட்டி விருப்பம் அவருக்கு. ம். பட்ட.
இன்னைக்கு பாருங்க, நம்மட விட்ட வந்த அலியாவை அடிச்சு விரட்டி எதிர் தாக்குதல் நடத்தினதுல அந்த நாய் இருந்தது. அது மாதிரி டட்லி சிறிசேனாவுக்கும் வந்து ஒரு நாய், அவர் அந்த கார், அதாவது அந்த இப்ப உலங்குவான் ஊர்தியும் வாங்க போறாரு நினைக்கிறேன், ஹெலிகாப்டர்.
யா, அது, அது சரி. ஆமா, அவர் ஒரு எக்ஸிபிஷனுக்கு போயிட்டு வந்தாரு. அவங்க நல்லா தான் இருக்காங்க, அது பிரச்சனை இல்லை.
அடுத்த டில்சான் கசப்ப தேரர் ஏதோ பொய் சொன்னு சொல்லி அமைச்சர் பிரதி அமைச்சர் சொல்லி இருக்கிறார், பாத்துட்டீங்களா?
ம். சுனில் வட்டகல
මං හිතන්නේ මුසාවාදා වේරමණී සික්ඛාපද සමාදියාමි කියන ගාථා පාඨය අපට ගෞරවනීය ස්වාමීන් වහන්සේලාගෙන් තමයි අපිට උගන්වන්නේ. ඉතින් මේක අමූලික බොරුවක් බව ගෞරවනීය ස්වාමීන් වහන්සේ කස්සප හාමුදුරුවෝ හොඳටම දන්නවා උන්වහන්සේගේ හෘද සාක්ෂිය ඇතුලේ. ඒ වගේම මගේ හෘද සාක්ෂියත් දන්නවා. මං කවදාකවත් උන්වහන්සේ හම්බෙලත් නෑ, උන්වහන්සේ මුණ ගැහිලත් නෑ, සම්බන්ධීකාරකයෙක් මගෙන් කතා කරලත් නැති වග. ඒක නිසා මෙය සම්පූර්ණයෙන් අමූලික අසත්‍යයක් බව මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
சுனில் வட்டகல
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். ஏன்னா கசப்ப தேரர் நேத்து ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு அஹ், அரசாங்கம் வந்து நிறைய வி- இது கொடுமைப்படுத்துது இவங்களை. அஹ், சிவர இந்த காவி உடை விழுக விழுக அடிச்சாங்களாம் அவரை போட்டு. அடிச்ச மனுஷனா வந்து பிரஸ் மீட் வச்சு பேசிக்கிட்டு இருக்கு, அப்படி அடிச்சிருந்தா
இல்ல, அவர் அவர் அடி வாங்கினவர் மாதிரியா இருக்கிறார் முதலாவது.
அதுதானே அஹ், அடி வாங்குற மாதிரியா இருக்கு. அப்ப இப்படி வந்து ஊடகங்களுக்கு முன்னுக்கு அவர் கருத்தை வெளிப்படுத்துறாரு. இப்ப அது வந்து அரசாங்கத்துல ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காரு, அப்ப அதை மறுக்கிறாரு சுனில் வட்டகல. உம் அதுதான் சொல்றாரு.
அவர் ஒருபோதும் தான் சந்தித்ததில்லைன்னு சொல்லியும் சொல்றேன்.
சந்திச்சதும் இல்லை, பேசியும் இல்லை, எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த வீடியோல.
இப்ப நாங்க இந்த கதைச்சு கொண்டிருக்கிற காலப்பகுதியில அங்குரோகூட பகுதியில் ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கு.
துப்பாக்கி சூடு. ம்.
வாகன தரிப்பிடத்தில் துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான இருவரும் கார் ஒன்றில் உள்ளே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டி ஐம்பத்தி ஆறு ரக டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி கொண்டால் துப்பாக்கி பிரிவு மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுது.
ஆமா ஆமா, ஒரு ஆணும் பெண்ணும். ம்.
ஆஹ் போலீசார், அதாவது துப்பாக்கி சூடு சந்தேகிக்க அந்த குறித்த சந்தேகம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வராங்க.
விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. ஓ, கொஞ்சத்துக்கு மூத்தா நடந்திருக்கு. ஓ, பத்திரமுள்ள பத்திரமுள்ள அண்மித்த பகுதியில ஆஹ் என்ன சம்மந்தம் இந்த துப்பாக்கி? ரொம்ப நாளா இப்ப கொஞ்ச நாளா துப்பாக்கி சூடு சத்தம் இல்லாம இருந்துச்சு. கடைசியா நடந்தது ஜிந்துபிட்ல நடந்த ஷூட் அவுட். அதுக்கு பிறகு எந்த மாதிரி சத்தமும் இல்லை. இன்னைக்கு திரும்ப துப்பாக்கி சத்தம் கேட்டிருக்கு. இது என்ன காரணத்துக்காக அப்படிங்கிறத உண்மைக்குமே நான் நேத்து யோசிச்சேன். என்ன கொஞ்ச நாளா அமைதியா இருக்கு, எந்த விதமான சத்தமும் இல்லையே அப்படின்னு. இந்த இன்னைக்கு இனி நினைக்க கூடாது போல, சரியில்லை. யோசிச்சா ஏதாச்சும் நடந்திருக்கு. பாவம் ரெண்டு பேரு உயிரிழந்துட்டாங்க. ஆனா என்ன காரணத்துக்காக அவங்க சுடப்பட்டாங்க, அவங்களோட பின்னணி என்ன, அஹ் எதுவும் வேற வேற விஷயங்களோட சம்பந்தப்பட்டிருக்காங்களா என்ன அப்படிங்கிறது இதுதான் தெரிய வரும். இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரு அப்டேட் கிடைக்கும். தமிழ்வினோடு இணைஞ்சிருப்பதால் உங்களுக்கு அந்த அப்டேட்ஸை பார்த்துக்கலாம்.
tamilwinனில் உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
உடனுக்குடன் நடத்தி கொள்ளலாம். ம்.
விவேகத்துடன் வேகமாக எங்களுடைய பணியாளர்கள் செய்திகளை வேகமா கொடுக்குறாங்க.
கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம முன்- மத்தது சனத் நிசாந்த், கேலியர் அம்புக்குவெல்ல, திலும் அமுனுகம, அப்புறம் அமரர் ஆர் சம்பந்தன், இவங்கெல்லாம் வசிச்ச அரசாங்கத்துக்கு சொந்தமான அதிசொகுசு வீடுகள் எல்லாம் இப்போ சிறப்பு நீதிமன்றங்களாக மாத்துறதுக்கு கெசட் போட்டாச்சு. சோ திங்கட்கிழமையிலிருந்து இதுல ரெண்டு இடத்துல நீதிமன்ற விசாரணைகள் நடவடிக்கைகள் நடைபெற போதாம்.
ஆ, என்னென்ன என்ன என்னென்ன கேட்டகரி என்று சொல்லிட்டாங்களா இப்ப? அதாவது என்னென்ன பிரிவுகள்?
எனக்கு அது எந்தெந்த வீட்டுல என்னதுன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு நம்ம இவரு ஆஹ் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் அவரு சொல்ல ரங்க திசாநாயக்க பணிப்பாளர் சொல்லியிருக்காரு, பதினாறாம் தேதியிலிருந்து ஒரு சிறப்பு நீதிமன்றம், அதாவது நினைக்கிறேன் இந்த நாலு வீட்டுல ஏதாச்சும் ஒரு வீட்டுல இருக்கணும், ஆஹ் லஞ்ச ஊழல் சம்பந்தமான இதுவரை போடப்பட்ட குற்றச்சாட்டுகளோட தொடர்பட்ட விசாரணைகளை வந்து வழக்குகளை வந்து துரிதப்படுத்த போறாராம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. சோ இனி அந்த ஸ்லோவா இருந்ததெல்லாம் ஸ்பீடா இருக்கும், உள்ள போற எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நாங்கள் செய் எங்கட பாவம் நாங்க பரவாயில்ல, tamilwin எங்கட டீம் வந்து நீ செய்தி போட்டு அவங்களால ஏலாம போக போகுது. ஆற கைது செய்து ஆறு உள்ளுக்குள்ள ஆறு வெளியில தெரியாம இருக்க போகுது.
அடுத்தடுத்து ஆமா, அதே மாதிரி ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமான விசாரணைகள் இப்போ ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து முன்னெடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி தான் ஒரு வீட்டுல தான் சிறப்பு நீதிமன்றம் முஜிபுர் ரஹ்மானை தெளிவுபடுத்தியிருந்தாரு, இப்ப அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. சோ விசாரணைகள் மும்முரமா இப்ப நடந்துகிட்டு இருக்கு எல்லாமே.
ஆஹ் முஜிபுர் ரஹ்மானும் கொஞ்சம் அவசரப்படுறார் போல இருக்குது, ஏதோ பதட்டம் ஒன்று இருக்கு அவர்கள் என்னண்டு விளங்குது இல்லை.
விஷயங்களை வெளிப்படுத்து என்னன்னு விளங்குது இல்லை, பாப்போம் இனி
ஒன்று மட்டும் உண்மை, ஏப்ரலுக்கு இடையில உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்ல ஒரு புள்ளி நகர்த்தப்பட போகுது. அது நான் உறுதியா சொல்றேன்.
ஏதாச்சும். உம் ஏன்னா அரசாங்கத்துல முக்கியமான ஒரு விஷயம் அது, அவங்க கொடுத்த வாக்குறுதியில பிரதானமானது, மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு விஷயமும் அரசாங்கத்துக்கு அதுதான். ஈஸ்டர் அட்டாக்ல என்ன நடந்துச்சு, பின்னணியில யார் செஞ்சது, நீங்க எதிர்த்தரப்புல இருக்கும்போது நிறைய விஷயம் சொன்னீங்க. சோ இப்ப ஆட்சிக்கு வந்துட்டீங்க, ஜனாதிபதி ஆகிட்டீங்க, சொன்னதெல்லாம் நிரூபிங்க, உங்க கையில கொடுத்துட்டோம் ஆட்சியே, நீங்க உங்க கையில தான் இருக்குங்கிற மாதிரி இப்ப மக்கள் ரெடியா இருக்காங்க.
சரி, நீங்க சொல்றீங்க டெல்சான், நிரூபிக்கலண்டாலும் நிரூபிக்கலன்றீங்க, நிரூபிக்க வழிகிட்டாலும் பழி வாங்குறன்றீங்க, என்னத்தை தான் அந்த ஆள் செய்யறது?
பழி வாங்குறீங்க, என்ன செய்யறது?
இல்ல இவங்க இன்னொரு விடயத்தை பாத்தீங்கன்னு சொன்னால் சபாநாயகர் ஊழல், சபாநாயகர் செயலாளர் ஊழல், அவர் ஊழல், இவர் ஊழல் என்று இவங்க அந்த ஒரு ஒரு பிழையான ஒரு இன்னொரு கேட்டகரியை உருவாக்க வலிக்கிறது இந்த நாமல் ராஜபக்ச குரூப். அதுக்கிடையில நான் திரும்ப திரும்ப அனுரகுமாராவுக்கு ஒரு ஆலோசனை தான் சொல்லுவேன், நீங்க விழிப்பா இல்லைன்னு சொன்னால் உங்களை கடவுளும் காப்பாற்ற முடியாது.
பண்ண முடியாது. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆனா நாங்க வந்து நம்ம அன்பு சொந்தங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லிடுவோம். இப்ப நாளைக்கு சனிக்கிழமை தானே.
என்ன செய்ய என்ன என்னோட கதைக்காம என்ன சொல்ல போறீங்க உங்களோட? சரி சொல்லுங்க பாப்போம்.
இல்ல இல்ல நான் நான் நீங்களும் சேர்ந்துதான். இப்ப நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு நாட்டு நடப்புக்கு நமக்கு நாட்டுல நடக்கிற விஷயங்கள் பொறுத்து தான் நாங்க செய்ய போறோம்.
ஓ
அதுக்கு மேல நாங்க மக்களுடைய கருத்துக்களை நாளைக்கு நாங்க இணைச்சுக்குவோம்.
ம்
நாளைக்கு சனிக்கிழமை தானே, மக்களையும் நம்ம நம்ம நிகழ்ச்சியில இணைச்சுக்கலாம். எப்படின்னா இப்ப இன்னைக்கு வந்து பாக்குற நேயர்கள் வந்து அன்பு சொந்தங்கள் கேள்விகள் கேட்கட்டும். நாங்க அதுக்கான பதில்களை இன்னைக்கு பார்த்துட்டு நாளைக்கு ரெடி பண்ணி மக்களுக்கான கே-, பதில்களை வழங்குவோம். நல்லா இருக்கும் தானே?
ஓகே தானே.
அவங்களோட ஆஹ் அவங்களோட பேசுவோம்.
ஆனா அவங்க கோவிக்கிறாங்க டில்சான், கேட்கிற கேள்விக்கு எல்லாம் நீங்க கேட்கிற சில கேள்விக்கு எங்களுக்கு பதில் சொல்லல, எங்களையும் புரிஞ்சு கொள்ளுங்க.
ஆமா, அது சரி, அது சரி, அதுவும் அதையும் புரிஞ்சுக்கணும்.
உங்களோட வினாக்களுக்கு பதில் அளிக்கணும்னு எங்களுக்கு ஆசைதான், இப்ப டில்சான் சொன்ன மாதிரி.
புரிஞ்சுக்கிட்டு ஆஹ்
ஆனா எல்லா கேள்விக்கும் பதில் அளிக்க இயலாது.
அது சோ முடிஞ்ச வரை உங்க கேள்விகளுக்கு நாங்க பதிலை தேடித்தர தயாரா இருக்கோம். ஸோ பதிவு பண்ணுங்க, நல்லா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, கேள்விகளை பதிவு பண்ணுங்க. அரசாங்கம் எதிர்த்தரப்பை பத்தி உங்க கருத்துக்களை சொல்லுங்க, நாங்க அதை வாசிக்கிறோம் உங்க பேர் விவரங்களோட. ஆனா உங்க பேரையும் போட்டுருங்க. சில பேர் இந்த யூடியூப்ல பேர் வச்சிருக்காங்க, விளங்குது இல்லை. சோ உங்க உங்க பேரோட நீங்க பதிவு பண்ணுங்க. ஏன் வெளிப்படையா வாங்க, என்ன அப்பதான் நாங்க பேர் விவரத்தோட சொல்லலாம். எந்த நாட்டுல இருக்கீங்க, எங்க இருந்து பேசுறீங்க, அதெல்லாம் சொல்லுங்க.
சார்.
நாளைக்கு நிகழ்ச்சியில நாங்க உங்களையும் இணைச்சுக்கிறோம் உங்க பேர் விவரங்களோட. ம்
அப்பதானே நீங்க வரக்குள்ள டில்சானை பார்க்க போக்குள்ள நீங்க தானே தெரியும். நீங்க சில நேரம் பேர் இல்லாம என்ன அப்புறம் டில்சான் நீங்க போகல அவரா இவர் ரெண்டு கேட்டா
ஆஹ் அது சரி. ஆமா. ஆஹ் அப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பா விறுவிறுப்பா நம்ம நிகழ்ச்சியை போவோம். ம்
நல்ல ஐடியா டில்சான். அப்ப நாளை சந்திப்போம் டில்சான்.
நாளை சந்திப்போம். நாளை சந்திப்போம்னா நல்லா சுறுசுறுப்பா இன்னும் பல விஷயங்களோட புதிய விஷயங்களோட சந்திப்போம்.
நாளைக்கு இந்த
Okay, bye.
பாய்.
ஸ்ரீ காளிமாதா ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு.